சுரங்கப்பாதை இங்கதான் ஆரம்பமாகுது. இந்த வழியா போய் இந்த மண்டபத்துக்குள்ள முடியுது.
போயும் போயும் இங்கேயா முடியணும் அந்த சுரங்கப்பாதை? ஏவா, அது பாண்டியன் தாயார் சமாதி இருக்கிற இடம்.
அந்த இடம் மட்டும் நம்ம கைக்கு கிடைச்சதுன்னா திருவிழா அன்னைக்கு அண்டர் கிரவுண்ட்லயே நம்ம காரியத்தை கச்சிதமா முடிச்சிடலாம்.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். ஆனா அதுக்கு இன்னொரு வழி இருக்கு. பாண்டியன் தன் தாய் மீது பக்தி உடையவர். நம்ம கும்பிடுற அம்பாளும் ஒரு தாய் தான். அதனால தாய் பேரை சொல்லி அந்த இடத்த கேட்டா.
ஜெய் மாகாளி.
வணக்கம் சாமி.
தர்மகர்த்தா, தாய் மேல இவருக்கு எவ்வளவு பக்தி.
தாய் தாங்க அவருக்கு தெய்வமே. பாண்டியா, இந்த நாட்டு மக்களோட சுபீட்சத்துக்காக சுவாமிஜி உன்கிட்ட ஒரு உதவி நாடி வந்திருக்கார்.
என் நாடும் என் நாட்டு மக்களும் சுபிட்சமா இருக்கிறதுக்காக நான் எதை வேணாலும் இழக்கிறதுக்கு தயாரா இருக்கேன். சொல்லுங்க, என்ன வேணும்?
பத்தடி நிலம் வேணும்.
இந்த கிராமம் செழிப்பா இருக்கிறதா இருந்தா பத்தடி என்ன, பத்து ஏக்கரா கொடுக்கறேன். எங்க வேணும்?
இங்க வேணும்.
இங்க என்ன?
உங்க அம்மா சமாதி இருக்க இடத்துல.
என்னது?
ஆ பாண்டியா, ஆத்திரப்படாத. சுவாமிஜி கனவுல அம்பாள் வந்து உங்க அம்மா சமாதி மேல ஒரு மண்டபம் கட்ட சொன்னாங்களாம்.
சுவாமிஜி கனவுல அம்பாள் வந்து எங்க அம்மா சமாதி மேல மண்டபம். என்ன அம்மா மண்டபமா? காவி ட்ரெஸ்ல இருக்க அந்த ஆளு, இல்லாட்டி நடக்கிறதை வேற சொல்லி வை.
பாண்டியன், நீங்க இடம் கொடுக்கலன்னா இந்த கிராமம் அம்பாளோட சாபத்துக்காளாகி பசி பஞ்சம் தாண்டவமாடும்.
அளவா தனக்கு பத்தடி நிலம் கிடைக்கலங்கிறதுக்காக இந்த ஊர்ல பசி பட்டினி தாண்டவமாட விட்டா அதுக்கு பேரு கடவுள் இல்ல, பிசாசு.
அம்பாள அவமதிச்சுட்டு போறீங்க, இது உங்களுக்கு நல்லதில்லை.
கதை விடுறாருங்க தேவை சொல்ற.
உம்
உம் இன்னைக்கு நம்மால் வரட்டும், அப்படியே வசன மழையா பொழிஞ்சு ஆளை பிளாட் ஆக்கிடுறேன். உம் உனது வருகைக்காக வழிமேல் விழி வைத்து சிவந்த எனது விழிகளுக்கு பதில் சொல்லிவிட்டு செல். உனது வரவை எதிர்நோக்கி நடந்து நடந்து இரண்டு சென்டிமீட்டர் தேய்ந்த எனது ஷூவிற்கு பதில் சொல்லிவிட்டு செல். இல்லையே நினைத்தேன் வந்தாய் நூறு வயது.
இதை சொல்றதுக்கு தானே அர்ஜென்ட்டா வர சொன்னீங்களா?
கவியரசு கம்பன் லாங்குவேஜ்ல வர்ணிக்கணும்னு அதை சொல்லணும் இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா உன்னை பார்த்த உடனே உன்னாக்கு ஒட்டிக்கிறது.
உள்நாக்கு மட்டும்தானா? காதலிக்கும் போது இப்படி பேசி எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் சாந்தி முடிஞ்சப்போ நல்லா படுத்து தூங்குவீர்.
அதுக்கு தான் சொன்னேன் டாக் லெஸ் ஒர்க் மோர்.
எஸ் எஸ், ரொம்ப கரெக்ட்.
என்னங்க
இப்ப தானே சொன்ன டாக் லெஸ் ஒர்க் மோர்னு. இப்ப I am a man of action.
இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
யோ, என்னையா இது? பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்டா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குற?
ஏங்க, உங்க சொந்த நிலத்துல விளைஞ்ச நெல்லா கோயில் நிலத்துல விளைஞ்சது சைடுல விக்கிறீங்க, அதுக்கு இது போதும். பட்டுமா? வண்டி கட்டணும்.
என்னங்க உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்?
இத பார், கோயில் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு போறானுங்க, அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதா? அவனுங்க எப்படி எல்லையை தாண்டானுங்கன்னு பாத்துறேன். வண்டியை ஊருக்குள்ள திருப்புடா.
திருப்பலன்னா?
திருப்பலனாவா? ம்.
எழுந்துடா எழுந்துடா. வாங்க தம்பி, உட்காருங்க.
வணக்கங்க. பரவாயில்லைங்க.
யாருவே?
பக்கத்து ஊர் அரிசி மண்டிக்காரன் நம்ம ஊர் கோயில் நிலத்துல விளையிற நெல்ல யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா பாதி விலைக்கு வாங்கிட்டு போறான்.
கோயில் நல்ல யாரு இவனுக்கு வித்தது?
எல்லாம் வேலையே பயணம் மேஞ்சிருத்துங்க ஐயா.
யார் அது?
நம்ம கோயில் தர்மகர்த்தாவோட மாப்பிள்ளைங்க. அப்ப தர்மகர்த்தா மாப்பிள்ளைக்கு பெஞ்சு போடலாங்களா?
வேண்டாம், இவனுக்கு தண்டனையே வேற.
ஏய் வாங்கடா, இத பாருங்கடா, நான் சொன்ன மாதிரி ஊர்வலத்துக்கு முன்னாடி போய் சவுண்டா கத்தணும். ஓகே, இந்த பத்து ரூபா ஓடு. மறைஞ்சிக்கிறியா? ஐயா நீங்களா? ஏங்க இந்த மாதிரி மாப்பிள்ள உங்க பொண்ணுக்கு தேவைதானா? நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணை டைவர்ஸ் பண்ண சொல்லுங்க, நானே ஒரு நல்ல மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணி தரேன்.
அடையாப்பா, நீ வேற வயித்தத்துல கொட்டிக்கிட்டு.
ஏய், உங்களை மாதிரி ஆட்களை இப்படி கேவலப்படுத்தினாதான் வேலியே பயிரமையாது.
அஞ்சப்பா, என் நிலைமைய பாத்தியா?
இத கேள்விப்பட்டுதானே ஓடியார. அன்னைக்கு என்னடானா இந்த பாண்டிய என்ன அவமானப்படுத்தணுன்றதுக்காக என் தம்பிய பெஞ்ச் மேல ஏத்தினாரு. இன்னைக்கு உங்களை அவமானப்படுத்தணுன்றதுக்காக உங்க மாப்பிளைய வண்டி மேல ஏத்திட்டாரு. இத அடக்கல அப்புறம் நம்ம மானத்தோட இந்த ஊர்ல நடமாட முடியாது.
பாண்டியனை எப்படி அடக்கிறது?
நீங்க இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு உப தலைவர் தானே?
ஆமா.
பாண்டியன் கற்பழிச்சிட்டாருன்னு ஒரு பொண்ணு வந்து பஞ்சாயத்துல சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
அவ்வளவு தைரியமா இந்த ஊர் பஞ்சாயத்துல எவையா வந்து சொல்லுவா?
நான் செட்டப் பண்ணி இருக்கிற பொண்ணு பஞ்சாயத்துல மட்டுமல்ல, பார்லிமெண்ட்லயே வந்து சொல்லுவா.
அவ யாரவ?
நம்ம ஸ்வீட்டி. சாட்சிங்களோட நிரூபிக்க வேண்டிய வேலை என்னது?
நீ மாத்திரம் இந்த காரியத்தை செஞ்சிட்ட பாண்டியனை பதவியை விட்டு இறக்கி இந்த ஊரை விட்டே ஓட வச்சிருவேன்.
நீங்க தைரியமா இருங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
தம்பி, கையில மாலையோட நம்ம இப்ப எதுக்கு போயிட்டு இருக்கிறோம்?
தலைவரை பாராட்ட.
లేదు, தலைவரை காக்கா பிடிக்கிறதுக்கு.
யோ நாயுடு, நான் ஏன் தலைவரை காக்கா பிடிக்கணும்?
அவரை பிடிச்சா தானே அவர் தங்கச்சி செய்ய பிடிக்க முடியும்.
நாயுடு, இதெல்லாம்
అన్ని నాకు తెలుసు. ஆனா ஓடி మీరు அவரை பிடிக்கிறதுக்கு முந்தி இன்னொருத்தர் அவரை பிடிக்க கூடாது.
எனக்கு பிடிக்க தலைவரை பிடிக்கும் இன்னொரு ஆளா? யார் அது?
అక్కడ చూడు చూడు.
ஆளுக சரியா இருக்கா எண்ணிக்க? இதெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பு. அப்படித்தானே? போ.
கணக்கு யாரு?
அதானே எனக்கும் தெரியல.
నాకు తెలుసు.
உங்களுக்கு தெரியுமா?
ఇది పెద్ద కేసు. தலைவர் அது கை சிக்கிச்சு నీకు அவர் தங்கச்சி சிக்கలేదు.
சிக்காதா? ஐயோ கணக்கு வளமா வில்லன் தான் வருவாங்க, நம்ம விஷயத்துல வில்லி வருது.
ఈ విల్లి కొట్టేదానికి నాను ఒక కళ్ళి సెటప్ చేస్తాను. చూడు చూడు, ఇప్పుడు వస్తాను.
பார்த்து வரக்கூடாது.
ஐயோ,
யார் நீ?
பட்டணத்து பொண்ணு, கொஞ்சம் தூக்கி விடுங்களேன்.
என்னடா வம்பா போச்சு? இதை பிடிச்சிட்டு மொள்ள எழுந்துரு. மொள்ள மொள்ள அடிக்கடி வழி கொடுக்குற. அழுவாத, ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க. இப்போ உனக்கு என்னாச்சு?
இடுப்புக்கு கீழே சுளுக்கிக்குச்சு.
கணக்கு கட்ட பிரம்மச்சாரி கத்துருவா போல இருக்கு.
ఎవరిది కొట్ట బ్రహ్మచారి?
நாயுடு கட்ட பிரம்மச்சாரி.
ఎవరు?
தலைவர்.
அந்த பெரிய கேஸ் அவர் கெடுத்துருவா போல இருக்கு.
దానికి నాయుడు విట్టు పెట్టలేదు. అక్కడ చూడు.
கொஞ்சம் புளிச்சு குடியா.
சிச்சே,
அடிய சக்காலத்தி சீம சிரிக்கி, என்ன தைரியம் இருந்தா முந்தானியே மாமன் கையில கொடுப்பேன்.
ஐயோ, என்ன இப்படி அசிங்கமா பேசுற?
என் வாயில் நல்லா வருது. இவ குலுக்கிட்டு வந்ததும் தலைவர் மயங்கி நின்னுட்டாரு.
ஐயோ, என்ன தலைவரே இப்படி எல்லாம் பேசுறிய?
இதுவும் பேசுவேன், இன்னமும் பேசுவேன். அடி என் கிழட்டு, இந்த ஒற்ற வேலை எல்லாம் உன் பட்டணத்துல வச்சுக்க, என் மாமன் கிட்ட வச்சுக்கிட்ட எல்லாம் ஒட்ட நறுக்கி போடுவேன்.
ஆஹா, என்னடி செய்வ?
ஐயோ
என்ன செய்வேனா?
நறுக்கிறியா?
நான் பண்ணிடுறேன்.
ஐயோ, கௌரி விடு, அவளை விடு.
వద్దండి వద్దండి, దీంట్లో వీరు తలయిడ వద్దు.
ஒட்ட கழுதுங்க கண்ணாபின்னான்னு பேசிக்கிட்டு.
అడ గోవిందా, ఇది ఆడవాళ్ళు సమాచారం.
ஆமாங்க, அதுல ஆம்பளைங்க நுழைய கூடாது. அதுவும் நீங்க பெரியவங்க நுழையவே கூடாது. நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
రండి తమ్ముడు, నీవు చూసుకో, బాగా చూసుకో.
ஏமி அண்ணையா?
రండి రండి రండి.
எங்க இது என்னங்க அநியாயம்? நீங்க எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கீங்க, இப்ப வந்தவன் முந்தான வரைக்கும் போயிட்டா.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இந்த தட்டோணி முண்டை இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்,
எங்கம்மா இவ்வளவு நேரமும் வாயில தானே பேசிட்டு இருக்கிறீங்க?
சும்மா இருங்களே. ரோச வராதுன்னு நினைக்கிறீங்களா? வருங்க.
ஏய், என்னடி ரொம்ப திமிரா பேசுற? இடுப்ப ஒடிச்சிருவேன் சக்காலத்தி.
ஐயய்யோ, என்னங்க வீரபாண்டி பரம்பரையில பிறந்து சும்மா இருக்கீங்களே?
என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
புகுந்து விளையாடுங்க.
பந்து ஆடிடுறேன்.
தூக்கி போட்டு சதக்கு புதக்குன்னு பண்ணிட்டேன்.
இன்னைக்கு நீயும் நானும் பாத்துலாம்.
என்ன? ஆ,
வாடி.
புடி எப்படி?
எங்கிட்டாவது கொடுங்க.
బాగా జగడం వేస్తారు. దీంట్లో పట్టికాడు చూస్తాను.
உன் பட்டணத்துல இங்கிட்டே காட்டு.
பட்டிக்காடு
పట్టణం పట్టణం
பண்ணிடுறேன்.
பட்டிக்காடு.
పట్టికాడ పట్టణమ్మా జగమే చూస్తామమ్మా. కొట్టు కొట్టు పట్టికాడు గెలిచింది, పట్టణం పోయింది.
இனிமே இந்த ஊர் பக்கம் தலைய காட்டுனே கொடல உரிவிடுவேன்.
கணக்கு தலைவருக்கு போட வந்த மாலைய பேசாம இவங்க வீரத்தை மெச்சி இவங்களுக்கே போட்டலாமா?
ஓட்ட வேண்டியதாங்க.
ம்.
Thanks.